சூரபத்மனுக்கு பானுகோபன்னு ஒரு மகன், பெரிய வீரன் அவன். போர் நடக்கிறது. வீரபாகு தேவர் தான் படை தளபதி. உங்களுக்கு வரலாறு தெரியும் கந்த புராணத்துல. போர் நடக்கிறது. சூரபத்மனுடைய மகன் அவன் ராவணன் மகன் இந்திரஜித் மாதிரி. போர் நடந்து கொண்டிருக்கிறது. யாராலும் அந்த பானுகோபனை வெல்ல முடியவில்லை. வீரபாகு தேவர் வென்று விடுகிறார், கொன்று விடுகிறார். தேவர்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. ஆஹா ஆஹா, வீரபாகு அற்புதம் அற்புதம். அவரை வென்ற செய்தி முருகப்பெருமானுக்கு போயிடுச்சு. அப்படியா, இதோ நானே நேரே வந்து அவரை பாராட்டுகிறேன், நேரே வருகிறேன். இந்திரன் வந்து விட்டான், குபேரன் வந்து விட்டான், பிரம்மன் வந்து விட்டான், எல்லோரும் வந்து விட்டார்கள். வீரபாகுவை பாராட்டுகிறார்கள். முருகப்பெருமான் நேரா அங்கேருந்து வந்தார். இவர் அவர் காலில் விழுந்தாரு. சுவாமி கேட்டாரு, வீரபாகு, மிகப்பெரிய காரியத்தை செய்திருக்கிறாய், வீரன் என்றால் நீதான் என்று நிரூபித்திருக்கிறாய், என்ன வேண்டும் உனக்கு கேள், தருகிறேன் அப்படின்னாரு. பக்கத்துல இருந்த குபேரனுக்கு திக்குன்னு ஆச்சு. ஏன் அவர் பாட்டுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஏந்தி போக வேண்டியது தானே, என்ன வேண்டும்னு எதுக்கு சும்மா கிடக்கிறவனை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறார். இவருக்கு என்ன பயம்னா, என்னை முருகா குபேரனாக ஆக்கி விடுன்னு சொன்னான்னா ஏன் பதவி போயிருமே. குபேரனுக்கு குபீருங்குது அடி வயிற்றுல. இவர் ஏன் இப்படி சும்மா கிடக்கிறவனை கிளப்பி விட்டு ஏன் பதவியை காலி பண்ண வைக்கிறார்? இந்த சுப்பிரமணிய சாமி வேலையை நினைச்சாலே இப்படித்தான். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கந்தபுராணம். சும்மா கிடக்கிறவனை கிளப்பி விட்டு அவன் பதவியாவது ஒரு வழி பண்றதே சுப்பிரமணிய சாமிக்கு வேலையா போச்சு. தூக்கி வாரி போடுது. அவர் சொன்னார் பாருங்க, கோல நீடிய நிதிபதி வாழ்க்கையும் குறியேன், எனக்கு குபேர பதவியெல்லாம் வேண்டாம் முருகா. இப்ப பக்கத்துல இந்திரன் நிற்கிறான், அவனுக்கு தூக்கி வாரி போடுது. ஓ, கவுன்சிலர் போஸ்ட் வேணான்ட்டு எம்பியாவே ஆக்கிருன்னு சொல்ற மாதிரி குபேரனெல்லாம் ஆக்க வேணாம், இந்திரனாவே ஆக்கிருன்னு சொல்றானா, தூக்கி வாரி போடுது. வீரபாகுத்தேவர் சொல்லுகிறார், மேலை இந்திரன் வாழ்வினை கனவினும் கருதேன். அப்புறம் உனக்கு வேற என்னதான் வேணும், வேற என்னதான் வேணும்? இவர் சொன்னாரு, மாலையன் பெரும் பதவியை கனவினும் வெகேன். அட என்னப்பா என்ன வேணும்னு சொல்லுனா என்ன வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறியே. சாலனின் பதத்தில் அன்பு ஒன்றையே வேண்டுவேன் தமியே, உன் பாதங்களில் என்றும் மாறாத அன்புதான் எனக்கு வேண்டும் முருகா. நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை வீடாமல் நினைவில் நீ மேவி அருள்வாய். அதனாலதான் பாருங்க, முருகன் மேவி அருளணும்னா எப்படி முருகன் மேவுவான்? மயில்ல தானே வருவான் முருகன், மயில்ல தானே வருவான். நீங்க கையில ஒரு திரிசூலத்தை மட்டுமே கொடுத்தாலும் சிவபெருமான அடையாளம் கண்டுபிடிக்கலாம். திரிசூலத்தோடு ஜடாமுடியோடு நின்றான்.
அதே மாதிரி சிம்ம வாகினியாக பராசக்தியை பார்த்தா போதும், அம்மன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா முருகனை மட்டும் மயிலோட தான் நீங்க பார்க்கணும். தனியா ஒரு ஆள் தான் முருகன்னு கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சம் உத்து பார்த்து வேல் இருக்கே அப்படிலாம் அடையாளம் கண்டுபிடிக்கலாமே தவிர டக்குன்னு மயிலோடு ஒருவர் இருந்தால் முருகன். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு வாகனம்னு ஒண்ணு உண்டு, உங்களுக்கு தெரியும். சிவபெருமானுக்கு ரிஷப வாகனம், விநாயகருக்கு மூஞ்சூறு வாகனம், முருகனுக்கு மயில் வாகனம், பராசக்திக்கு சிம்ம வாகனம், பிரம்மனுக்கு அன்னபட்சி வாகனம், சனீஸ்வரனுக்கு காக வாகனம். ஒண்ணு கவனிச்சிங்களா? எந்த சாமியும் ஒரு மனுஷனை வாகனமாவே வச்சுக்கல. ஏன்? அவங்களுக்கு தெரியும், இவனை வாகனமா வச்சுட்டு இவன் மேல நம்ம போனோம்னா என்னைக்காவது ஒரு நாள் இவன் நம்மளையே கவுத்துட்டு போயிடுவான்னு எந்த சாமியும் மனுஷனை வாகனமா வச்சு உஷாரா இருக்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் இருக்கிறதே, இந்த மயிலை பற்றி வாய்ப்பு கிடைக்கிற பொழுது எல்லாம் பாடுகிறார் அருணகிரிநாத பெருமான். வேற எந்த தெய்வத்தை பாடியவர்களும் அந்த வாகனத்தை பெரிதாக பாடவில்லை, மயில் விருத்தம்னே பாடுறார். வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் மயிலை கொண்டாடுகிறார். அந்த மயில் எப்படியா? சீருலாவிய ஓதிமமான மானடை மாமயில். அது நடனம் ஆடுதான். எப்படி ஆடுதான்? தகதிமி தோவென செகு செகு சேகு திமி என ஆடும் மயில். விரிதலம் எரிய குலகிரி எரிய விசையுறு மாமயில். அரவம் எதிர்கண்டு நடு நடு நடுங்க அடலிடு பிரசண்ட மயில். வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் சொல்றார். அது பறக்கிற வேகத்துல இமயமலையினுடைய சிகரங்கள்லாம் ஆடுதான். வடவரையின் முகடதிர ஒரு நொடியில் உலகை வலம் வரும் மாமயில். வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் மயிலை கொண்டாடுகிறார். இன்னொரு சிறப்பு, முருகனுடைய மயிலை பாட வேண்டும் என்பதற்காகவே தமிழ் இலக்கணத்தை கூட கொஞ்சம் தள்ளி வைக்கிற புலவர் அருணகிரிநாதர். பாம்பு மயில் பார்த்து பாம்பு நடுங்குதான். எப்படி எழுதினாரு? அரவம் எதிர்கண்டு நடு நடு நடுங்க அடலிடு பிரசண்ட மயில். இந்த தமிழ்ல இரட்டை கிளவின்னு ஒண்ணு உண்டு. கொஞ்சம் கதவை மூடிருங்க, நான் இலக்கணம் சொல்ல போறேன், யாரும் எந்திரிச்சு போகக்கூடாது. இரட்டை கிளவின்னு ஒண்ணு உண்டு. அது ரெண்டு தடவை தான் வரும், வரணும். வளவளன்னு பேசுறார், கிருகிருன்னு தலையெல்லாம் வந்தது. நீங்க அதுக்காக என்ன ஒரு மாதிரி பார்க்க கூடாது, நான் ஒரு உதாரணம் சொல்றேன். வள வள வளன்னு பேசுறாருன்னு சொல்லக்கூடாது. அந்த பொண்ணு என்னப்பா சிரிக்கிறா? ஐயோ சிரி சிரின்னு சிரிக்கிறா அப்படிதான் சொல்லணும். சிரி சிரி சிரின்னு சிரிக்கிறான்னு சொல்லக்கூடாது. சிரி சிரி சிரின்னு சிரிக்கிறான்னா சிரிப்பா சிரிச்சுட்டான்னு அர்த்தம். ரெண்டு தடவை தான் சொல்லலாம். இழு இழுன்னு இழுக்கிறான், ரெண்டு தடவை தான் சொல்லணும். ஆனா மயிலை பார்த்த உடனே பாம்பை பத்தி சொல்றாரு. எப்படி சொல்றாரு? அரவம் எதிர் கண்டு நடு நடு நடுங்க அடலிடு பிரசண்ட. மூணு தடவை போட்டாரு. ஏன் தெரியுங்களா? இந்த மயிலை பார்த்து நம்ம கதி என்ன ஆக போகுதோன்னு பாம்பு நடுங்கிற நடுக்கம் எனக்கு தான்ப்பா தெரியும். உன் இலக்கணம்லாம் அப்புறம், பாம்போட பயம்தான் முதல்ல.
ரொம்ப முக்கியமான விஷயம், நான் வெறும் வரலாறு சொல்லிட்டு போக விரும்பல. நீங்க மயில் என்பது என்ன? ஓம் என்கின்ற பிரணவத்திற்கு நாம் ஒரு வடிவம் கொடுத்தால் அது மயிலாக இருக்கும். அப்படி தோகை விரிச்சிருக்கிற மயிலுக்கு அப்படி ஒரு பார்டர் லைன் மட்டும் அப்படி போட்டு பாருங்க, அது ஓம் அப்படின்னு வரும். இந்த மயில் இருக்கிறதே அடியார்களை எல்லாம் துன்பப்படுகிற பொழுது முருகனை அவர்களிடத்திலே அழைத்து கொண்டு வருகிறது. ஆனா என்ன தெரியுங்களா சிக்கல்? மயில் வேகமா பறக்காது. மயில் அப்படி தாவி மேல உட்காருமே தவிர கழுகு மாதிரி புறா மாதிரி கருடன் மாதிரி ரொம்ப தூரம்லாம் மயில் பறக்காது. தேவர் பிலிம்ஸ்ல தான் அப்படி பறக்கும், வேற எங்கேயும் அது பறக்காது. அப்படி தாவி மேல உட்காந்துக்கும், அவ்வளவுதான். நெடுந்தொலைவு பறக்காது. அருணகிரிநாதர் பார்த்தார், ஏய் என்னோட முருகப்பெருமான் அப்படி இல்லப்பா, அவரை சீக்கிரமா அடியவர்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் இல்லையா, அதனால இது பார்க்கறதுக்கு தான் மயிலே தவிர மற்றபடி இது ஒரு பறக்கும் குதிரை. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்ர துரகம்னாரு. துரகம்னா குதிரை, துரகம்னா குதிரை. கந்தர் அனுபூதி எப்படி ஆரம்பிக்கிறாரு? ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடும் பரிவேல், எப்படி ஆடும் பரி? அது ஆடும் மயில் இல்லையா, ஆடும் பரியா, ஆடும் குதிரையா. ஓம்கார பரி அப்படின்னே மயிலுக்கு பேரு. ஏன்? அடியவர்கள் துன்பப்படுகிற பொழுது மயில் மீது வந்தால் முருகன் வரமாட்டானோ என்று அடியார்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக இது பார்வைக்குத்தான் மயிலே தவிர வேகத்தில் குதிரைக்கு சமம் என்பதை உணர்த்துவதற்காகவே விரிந்து கிடக்கிற மயில் ஓம்கார வடிவத்தில் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓம் என்கிற பிரணவ சப்தத்தினுடைய பொருளாக இருக்கிறவன் முருகன். அதனால தான் எந்த தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறையிலும் அது இணையும். ஒரு பழைய திரைப்பட பாடல் ஒன்று உண்டு. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன், அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன்தான் திருமகன், கந்தன் காலடியை வணங்கினால் கடவுளர் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினால். எல்லா தெய்வத்துக்கும் முருகப்பெருமானோடு நேரடியாக சம்பந்தம் உண்டு சார். விநாயகரோடு சம்பந்தப்படுத்தினாலதான் எப்படி பேர் இருக்குது, கணபதி சுப்பிரமணியம்னு பேர் வைப்பாங்க.
சிவபெருமானோடு உண்டு சிவசுப்பிரமணியம்னு பேரு இருக்கா இல்லையா? சிவசுப்பிரமணியம். மகாவிஷ்ணுவோடையும் முருகனுக்கு சம்பந்தம் உண்டு. அதனாலதான் வேங்கட சுப்பிரமணியம் பேர் உண்டு. ஹரிஹர சுப்பிரமணியம். நீதியரசர் ஒருத்தர் பேரே இருக்குது, என்ன? ராமசுப்பிரமணியம். பராசக்தியினுடைய மகன்தானே சக்தி வேல். எந்த தெய்வமாக இருந்தாலும் முருகப்பெருமானை வணங்கினால் அந்தந்த தெய்வங்களினுடைய அடியார்களுக்கு அந்தந்த தெய்வங்களின் வடிவில் என் அப்பன் முருகன்தான் அருள் செய்கிறான் என்பதை புரிந்து கொள்வதற்காகவே முருகனுடைய ஓம் என்பதுதான் எல்லா தெய்வங்களினுடைய திருநாமத்திலும் இருக்கிறது. இது ஏதோ நான் ஏதோ கதை விட்டு போனதுக்காக இல்லை. எந்த தெய்வத்தினுடைய பீஜ மந்திரத்தையும் பாருங்க, இதுல தான் ஆரம்பிக்கும். விநாயகருடைய பீஜ மந்திரம் எப்படி ஆரம்பிக்குது? ஓம் கம் கணபதையே நமகா, ஓம்னு தான் ஆரம்பிக்கும். பராசக்தியினுடைய பீஜ மந்திரம் ஓம் தும் துர்காயை நமஹ. நம்ம பஞ்சாட்சரம் ஓம் நம சிவாய. முருகப்பெருமான் சொல்லவே வேணாம், ஓம் ஸ்ரீம் சௌஷம் சரவணபவாய சுப்பிரமணியம். அவரு மலை மேல இருக்கிறாரு, ஓம் நமோ நாராயணாய. எந்த தெய்வமாக இருந்தாலும் என் அப்பன் முருகனை நீங்கள் வணங்கினால் அவர்களுடைய அருள் முருகன் வழியாக உங்களுக்கு கிடைக்கும், சந்தேகப்படாதீர்கள். ஆனதனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பது அறிவேனே. விஷயம் புரியுதுங்களா? மயில் முருகப்பெருமானை அழைத்து வரும் என்பது புராணம். மயில் முருகப்பெருமானை அழைத்து வரும் என்பது புராணம். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை ஜபிக்கிறவர்களுக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் வந்து சேரும். அது ஓமனுடைய மகத்துவம் என்பது தத்துவம். அதுக்கு என்ன பண்ணணும்? முருகப்பெருமான் வரணும் அப்படின்னா என்ன செய்யணும்? திருப்புகழ் படிங்கன்றாரு. வாழ்க்கையில எல்லா கஷ்டமும் போனோமா, பிரச்சனைகள் போனோமா, இறைவனுடைய அருள் வரணுமா, திருப்புகழ் படிங்க, அது ஒன்னே போதும். இருப்பவல் திருப்புகழ் விருப்புடன் படிப்பவர் இடுக்கணை அழித்திடும் என ஓதும். உங்கள் வாழ்க்கையில் வருகிற துன்பங்களை திருப்புகழ் போக்கி விடுகிறது. இருப்பவல் திருப்புகழ் விருப்புடன் படிப்பவர் இடுக்கணை அழித்திடும் என ஓதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத்துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் உரைப்பவர் தரிப்பவர் படிப்பவர் எனச்சக தலத்தினில் நவிற்றுதல் அழியாதே. மனத்தினில் முகத்தினில் தனத்தினில் மயக்கிடும் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தணி மலர்க்கணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதல்படு கனல்கணில் எரித்திடும் கையிலாய பொறுப்பினில் இருப்பவன் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அழித்திடும் தரிசேயே. புயல் பொழில் வயல்படு நயத்தகு திருத்தணி பொறுப்பினில் விருப்பொரு பெருமாளே. இருப்பவனாகிய திருப்புகழ் படியுங்கள்.
பாராயணம் பண்ண வேணாம், ராகம் போட்டு பாட வேணாம், படிச்சா போதும். ஒரே ஒரு கண்டிஷன் என்னவா, விருப்போடு படிக்கணுமா. அது என்ன விருப்போடு படிக்கிறது? ஸ்ரீரங்கம் வாசல்ல இந்த மேடை எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா சில சைவ மேடைகள்ல வைஷ்ணவம் பத்திலாம் சொல்லக்கூடாது, அவங்க அவ்வளவு. சில வைணவ மேடைகள்ல சைவத்தை பத்தி சொன்னா கோச்சிப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டிலே தான் சைவ வைணவம் பேதம் இல்லாமல் அது இந்து சமயமாக இருந்தால் எந்த விஷயமாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்கிற பரந்த மனதோடு இருக்கிற பவித்திரமான பெரியவர்கள் மார்கழி பெருவிழாவில் அமைப்பில் தான் இருக்கிறார். ஸ்ரீரங்கம் கோவில் வாசல்ல தினம் ஒருத்தர் பகவத்கீதை படிப்பார். அவர் படிக்க ஆரம்பிக்கிறப்போ நல்லா தான் படிக்க ஆரம்பிப்பார். ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதாம் நாராயணே புதன்னு வாய் குளற ஆரம்பிச்சிருவோம். படிக்க ஆரம்பிக்கிறப்போ ஒழுங்காக தான் படிப்பார். அதுக்கு மேலே தத்த புத்தோ தத்த புத்தோ தத்த புத்தோன்னு இப்படியா படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த வழியா போற வர பட்டர்களுக்கெல்லாம் இது ரொம்ப எரிச்சலா இருக்கும். இவர் உருகிட்டு இருக்கிறாரு, ஆனா அவங்க பட்டர் பட்டர் தானே உருகணும், இவர் உருகிட்டு இருக்கிறார். பட்டர் சும்மா அப்படியே இருக்குமா போதும், இவ்வளவு கெட்டு போன பட்டர் போல இருக்குது, ஃப்ரிட்ஜில் வைக்கலையோ என்னவோ தெரியல. இவர் உருகி உருகி படிச்சுட்டு இருக்கிறார். என்னங்க இது தினம் இவர் இப்படி? ஐயா அது எங்க கேட்குறீங்க, இப்படி தாங்க அந்த மனுஷன் பகவத்கீதையை ஒழுங்கா படிச்சு தொலைக்கப்படாதா? கையில புஸ்தகத்தை வச்சு கொலபுல கொலபுல கொலபுலன்னு உளர ஆரம்பிச்சிடுறாருங்க. வேத்து வேத்து கொட்டு திக்கி பேசுறாரு, ஒண்ணுமே முடியலங்க, தாங்கலைங்க. ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு நாள் சைத்தன்ய மகாபிரபு வர்றதா திட்டம். கிழக்கு வாசல் வழியா தான் அவர் அழைச்சிட்டு வர போறாங்க, பூர்ண கும்பம் கொடுத்து. இவங்கெல்லாம் போய் அவர்கிட்ட சொன்னாங்க, ஐயா ஒரே ஒரு நாள் நீங்க மேற்கு கோபுர வாசல்ல உக்காந்து உங்க பகவத்கீதை பாராயணத்தை ஆரம்பிங்க, கிழக்கு கோபுர வாசல் வழியா அவர் சைத்தன்ய மகாபிரபு அழிச்சிட்டு வர போறோம், தயவு செஞ்சு இங்க உக்காராதீங்க. அதனால என்னங்க, எங்க உட்காந்து நான் நாராயணனை படிச்சா என்ன, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் மேற்கு கோபுர வாசல்லையே உக்காந்துக்கிறேன் அப்படின்னு அங்க போய் உக்காந்தாரு. அன்னைக்குன்னு பார்த்து சைத்தன்ய மகாபிரபு மேற்கு கோபுர வாசல் வழியா என்ட்ரி கொடுக்குறாரு. இவர் கையில வச்சுக்கிட்டு கீதையை கையில புஸ்தகத்தை வச்சிருக்கிறாரு. அவர் அங்கிருந்து பார்த்தாரு. அவர் வரத்துக்கும் இவர் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கும் ரொம்ப நேரம் கரெக்டா இருக்குது. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா பலபதா ததபுதா ததபுதான்னு ஆரம்பிச்சிட்டாரு. பிரபுவுக்கு ஒன்றும் புரியல. இவர் பார்த்தா நல்லவரா தெரியுது, ஸ்ரத்தையா செய்யற மாதிரி தான் தெரியும், ஏன் கையில புக்கை வச்சுக்கிட்டே தட்டு தடுமாறி இந்த பாடுபடுத்துறாரு அப்படின்னு கிட்டக்க போய் கேட்டார். அதுலதான் எல்லா வார்த்தையும் இருக்குதே, உங்களுக்கு ஏன் வாய் கொளறுது, ஏன் தடுமாறுது, ஏன் இப்படின்னு.
உண்மைதான் அவர் சொன்னார் பாருங்க, அது உண்மைதான். இதுல ஒவ்வொரு வார்த்தையும் இருக்குது. ஆனா பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்ச உடனே என்னுடைய மனக்கண்ணுல போர்க்களத்துல ஒரு சாதாரண மனிதன் அர்ஜுனன் முன்னால எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணன் தேர்தட்டிலே அமர்ந்து ஒரு மனிதனுக்காக பார்த்தசாரதியாக வந்து கீதையை உபதேசம் செஞ்ச அந்த காட்சி, அவனுடைய எளிவந்த தன்மை, பரம கருணை என் கண் முன்பாக வந்து விடுகிறது. அப்பேற்பட்ட ஒருவன் எளிமையாக வந்ததை நினைத்து பார்த்தால் என் உள்ளம் உருகுவதால் வாய் குளறுகிறது. சரியாக மேற்கொண்டு படிக்க முடியவில்லை. நான் என்ன செய்வேன்? விருப்பொடு படிப்பது, திருப்புகழை விருப்பொடு படிப்பது. அவர் என்ன சொல்றார்? உதாரணத்துக்கு சொன்னார் பாருங்க. கருப்புவில் வளைத்தணி மலர்க்கண்ணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை. சிவபெருமான் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு, தேவர்களுக்கெல்லாம் தாங்க முடியல, சூரபத்மன் பண்ற அக்கிரமம் தாங்கல, குமார சம்பவம் இன்னும் நடக்கல, இவர் பாட்டுக்கு இங்க தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பராசக்தி இமயமலையில பார்வதி மகள் அவ அங்க போயிட்டா, இப்படி இருந்தா குமார சம்பவம் எப்படி ஏற்படும் அப்படின்னு தவம் செய்து கொண்டிருக்கிற பெருமானுடைய மனதுக்குள்ளே ஒரு சின்ன சலனத்தை ஏற்படுத்த வேண்டும்ன்றதுக்காக மன்மதனை கூப்பிட்டு, நீ போய் வழக்கம் போல உன்னுடைய மலர் அம்புகளை விட்டு பெருமான் தவத்தை கொஞ்சம் கலை அப்படின்னாங்க. இவன் பார்த்தான், யோ என்ன குளத்தை ஆழம்பாக்க ஊரா விட்டு புள்ளை இறக்கி விட்டா மாதிரி உனக்கு சூரபத்மன்ட்டேந்து காப்பாத்துறதுக்காக நான் தான் அங்கே போய் நிற்கணுமா? இது ஏன் இந்த வீண் வம்பு? இங்கெல்லாம் சொன்னாங்க, எப்பா கவலைப்படாத, தவம் கலைஞ்சிருச்சு, முருகன் பிறந்துட்டார்னா கண்டிப்பாக உனக்கு ஒரு போஸ்ட் நிச்சயம், உனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துட்றோம், கவலையே படாத, நீ போய் கொஞ்சம் அம்பு போட்டு காப்பாத்துப்பா, தாங்கலை, அவன் பண்ற அக்கிரமம் தாங்கலை, இவர் திருமணத்துக்கு சம்மதிச்சாதான் குமார சம்பவம் நடக்கும், எங்க நிலைமையை பார்த்தா உனக்கு பரிதாபமா இல்லையான்னு. சரி போறேன் அப்படின்ட்டு போனானா. அருணகிரிநாதர் தான் புதுசா ஒரு செய்தி எழுதுறாரு. இவன் நேரடியா போய் அம்பு போடலையா, மறைஞ்சிருந்து அம்பு போட்டானா. கருப்புவில் வளைத்தடி மலர்கனை தொடித்தியல் களிப்புடன் ஒளித்து எய்த மதவேளை. அப்படி ஒளிஞ்சுக்கிட்டு அம்பு போட்டானா. கேலி பண்றாரு. என்ன தெரியுங்களா, நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் ஒளிஞ்சிருந்து மறைஞ்சிருந்து எதிர்த்தாப்புல வந்துன்றது. சுவாமி முன்னால நின்றுகிட்டு இந்த உலகத்துல ஒருவன் தன்னை மறைத்து கொள்ள முடியுமா? அவன் முன்பாக எவனாவது தன்னுடைய தீமைகளை மறைத்து கொள்ள முடியுமா? அவன் எங்கும் இருக்கிறவன், அது கூட தெரியாம அவர் முன்னால போய் ஒளிஞ்சிருந்து அம்பு போட்டா அவரால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு ரொம்ப சந்தோஷத்துல அம்பு போட்டானா. களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை. அவர் என்ன கண்ணு திறந்து பார்த்து தான் எதிர்த்தாப்புல இந்த தத்தி இருக்குன்னு கண்டுபிடிக்கணுமா? அவர் கண்ணு மூடி இருந்தாலும் உள்ளுக்குள்ள தெரியாது. இந்த திட்டம் எல்லாம் அவனுடைய செயல்தானே. அதனால என்ன பண்ணாரா, கருத்தினில் நினைத்தவன். அட கருத்தினில் கண்ணை மூடி இருக்கிறாரு, உள்ளுக்குள்ளேயே தெரிஞ்சு போச்சான். கருத்தினில் நினைச்சானா, ஏ என்னுடைய தவத்தை நிறுத்தி கொண்டு எப்ப வரணும்னு எனக்கு தெரியும், நீ வந்து என்ன தொந்தரவு பண்றியா? கருத்தினில் நினைத்தவன் நெருப்பழ நுதல் படு. கண்ணு திறந்துதான் நெருப்பு வந்துதான்.
நெருப்பு வரணுன்றதுக்காக கண்ணை திறக்கல, கண்ணை திறந்தா நெருப்பு வந்தது. அவருக்கு என்ன இவனை எரிக்கிற அளவுக்கலாமா அது சாதாரணம். கண்ணை திறந்தாரா நெருப்பு வந்துருச்சான், அவன் சாம்பலா போயிட்டான். இந்த உலகத்தில் எந்த தவறுகளையும் எந்த பாவங்களையும் எந்த குற்றங்களையும் செய்து விடலாம், யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று மிகப்பெரிய பெருமிதத்தோடு இருக்கலாம். ஆனால் இறைவனுக்கு தெரியாமல் ஒரு எறும்பு கூட ஒரு அடியை இந்த மண்ணில் எடுத்து வைக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளுவன் தான் எழுதுறான், தப்பான வழியில போய் காசு சம்பாதிச்சா பெரிய ஆள் ஆகலாம்னு சில பேர் நினைக்கிறான். அது எப்படின்னா, பச்சை மண்ணுல செஞ்ச பானையில தண்ணி விடுற மாதிரின்னா, பசுமட்கலத்துள் நீர் சொரிந்தற்றே, எது சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல். தப்பான வழியில போய் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லஞ்சம்லாம் வாங்கிட்டு இருக்கலாம். ஒரு அலுவலர் தான் எழுதி போட்டிருந்தாங்க, லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் சட்டப்படி குற்றம் அப்படின்னு. அதுங்கிற எவனோ ஒருத்தன் வதந்திகளை நம்பாதீர்கள்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். சார், யார் நல்லவன்றதுக்கான விளக்கமே இப்ப மாறி போச்சுங்களே. முதல்ல என்ன சொல்லுவோம், சார் அவர் ரொம்ப நல்லவர் சார், லஞ்சமே வாங்க மாட்டார் சார், ரொம்ப நல்லவர். இப்ப எப்படி ஆயிப்போச்சு, அவர் ரொம்ப நல்லவர் சார், வாங்கினா சொன்னபடி முடிச்சு கொடுத்துருவார், ஒருவேளை முடியலன்னா பைசா சுத்தமா திருப்ப கொடுத்துருவார். அப்பா எவ்வளோ நேர்மை, எவ்வளோ நேர்மை. தப்பான வழியில போய் சம்பாதிக்கிறது மண் பானையில பச்சை மண்ணுல செஞ்ச சட்டியில தண்ணி விடுற மாதிரியா. நீங்க பச்சை மண்ணுல செஞ்ச சட்டியில தண்ணி விட்டா உடனே உடையாது. அட உடையும்னு சொன்னாங்க, பச்சை மண்ணுல செஞ்ச பானையில தண்ணி விட்டா உடையும்னாங்க, ஒண்ணுமே ஆகலையே அப்படின்னு எடுத்து இன்னும் கொஞ்சம் விடுவான், அப்பவும் உடையாது. எவனோ கிறுக்கு பைய சொல்லிட்டான்டா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் விடுவான், இன்னும் கொஞ்சம் விடுவான், இன்னும் கொஞ்சம் விடுவான். உடையவே உடையால, உடையவே உடையலன்னு நினைச்சிட்டு இருக்கிறப்போ எதிரே பார்க்காம டாபால்னு ஒரு தடவை உடையும். அதே மாதிரிதான் தவறான வழியில் நீங்கள் பணம் சம்பாதித்தால் முதல் முறை வெளிப்படாமல் இருக்கலாம், இரண்டாவது முறை வெளிப்படாமல் இருக்கலாம், மூன்றாவது முறை வெளிப்படாமல் இருக்கலாம். கோடி கோடியாக சம்பாதித்த பொழுது யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்கிற பொழுது எதிரே பார்க்காம திடீர்னு ஒரு நாள் ரெய்டுக்குன்னு வீட்டுல 50 பேர் வந்து நிற்பான். சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமட்கலத்துள் நீர் சொரிந்தற்று. அது வரைக்கும் சம்பாதிச்ச எல்லாத்தையும் வாரிட்டு போயிடுவான். சாமி காத்திருக்கிறாரு. 100 ரூபா லஞ்சம் வாங்கினியா, 100 ரூபா தான் உனக்கு நஷ்டம், இப்பவே மாட்டிக்கிட்டீன்னா கோடி கணக்குல வாங்குற அளவுக்கு அப்புறமா உன்னை புடிச்சா உன்னையே தூக்கி உள்ள வைக்கலாம். பசுமட்கலத்துள் நீர் சொரிந்தற்று. அப்படிதான் இப்ப மன்மதன் நினைக்கிறான். கருப்புவில் வளைத்தணி மலர்க்கணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை கருத்திலில் நினைத்தவன் நெருப்பெழ நுதல் பொடு கனத்தில் எடித்திரும் கையிலாய பொறுப்பினில் விருப்பொரு பெருமாள். திருத்தணி பொறுப்பினில் விருப்பொரு பெருமாள்.
கந்தபுராணம் தான் சொல்லுகிறது திருத்தணியினுடைய பெருமை என்ன அப்படின்னா, விரையிடம் சேரும் போதுகளில் சிறந்தது பங்கயம், மலர்களிலே சிறந்தது தாமரை, திரையிடம் சேரும் நதிகளில் சிறந்தது கங்கை, நதிகளில் சிறந்தது கங்கை, தரையிடம் கொள்ளும் தலங்களில் சிறந்தது காஞ்சி, பூமியில் இருக்கிற திருத்தலங்களில் சிறந்தது காஞ்சி, அது மாதிரி வரையிடம் கொள்ளும் பதிகளில் மிக்கது திருத்தணின்னு எழுதினார். மலை மீது இருக்கும் முருகன் கோவில்களில் சிறந்தது திருத்தணி. இது கச்சியப்ப சிவாச்சாரியருடைய தீர்ப்பு. இந்த டிசம்பர் மாசத்துல தான் அருணகிரிநாதர் வாழ்ந்த காலத்தில், அப்பதான் ஆங்கிலேயர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, டிசம்பர் மாதம் முடிஞ்சு ஜனவரி வரப்போறது இல்லைங்களா, அதனால அந்த இருக்கிற துரசாமி துரசாணி எல்லாம் போய் பார்த்து கும்பிடு போட்டு பரிசு கொடுத்துட்டு வருவாங்க. நம்ம வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான் என்ன செய்தார், திருத்தணியிலே படி பூஜை என்று வைத்து 365 படிகளிலும் ஒவ்வொரு திருப்புகழாக சொல்லி சொல்லி மலர் தூவி தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து மேலே போவது என்கிற அந்த படி பூஜையை முதன் முதலாக அவர் ஆரம்பிச்சார். ஏய், நீங்க போய் பார்க்க வேண்டிய துரை அவன் கிடையாது, நீங்க போய் பார்க்க வேண்டிய துரை கர்ப்ப கிரகத்துல இருக்குன்னு. அதனாலதான் தமிழ்நாட்டுல துரை விநாயகர் அப்படின்னோ துரை சிவபெருமானோ கிடையாது, துரை முருகன் அப்படின்னா தமிழ்நாட்டுல அது சச்சிதானந்த சுவாமிகள் ஆரம்பிச்சது. நீங்க துரை முருகனை போய் பாருங்கள், எல்லா துக்கமும் போய்விடும். முருகப்பெருமானை வணங்குகிற பொழுது என்னையெல்லாம் கிடைக்கும் என்பதற்கு அடிமேல் அடியாக அடிமேல் அடியாக வைத்து அவர் விளக்கி கொண்டு வருகிறார். எதற்காக முருகப்பெருமான் மயில் மீது ஏறி நம்மிடத்தில் வர வேண்டும்? அதுதானே இவ்வளவு கேட்கிற, முருகாவாயா மனசுக்குள்ளவா மனசுக்குள்ளவா மனசுக்குள்ளவா. முருகன் வந்தா என்ன ஆகும்? ஒண்ணு ஆகாது. துக்கங்கள்லாம் அழியாதா? துக்கங்கள்லாம் அழியாது. முருகன் என்ன பண்ணுவானா, இவன் கால் பட்டழிந்தது என் தலை மேல் அயன் கையெழுத்தே. இவன் கஷ்டப்படணும், இவன் துன்பப்படணும், வலியில் அனுபவிக்கணும் அப்படின்னு பிரம்மா பக்கம் பக்கமா எழுதி வச்சிருந்தான். இவன் கால் பட்டழிந்தது என் தலை மேல் அயன் கையெழுத்தே. அது வராத வரைக்கும் திரும்ப திரும்ப துன்பங்களுக்கு முடிவே இல்லாமல் போய்கொண்டிருக்கும். பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு என்று மாறி மாறி எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே வெறிபோல் தொடர்பாகி ஒரு தாய் இருதாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே ஒரு கால் குமரா பரமா குகா என ஒரு கால் என்னை வந்து கா. முருகனை பார்த்து கேட்கிறார், ஒரு கால் பரமா குமரா குகா என்று உயிர்கா எனவோது அருள் தாராய். திரும்ப திரும்ப இது நடந்துகிட்டே இருக்கும். இவர் போய் அவராய் அவர் போய் ராமசாமின்னு பேர்ல பிறப்போம், போயிட்டு திரும்ப லட்சுமின்ற பேர்ல வருவோம், திரும்ப காமாட்சின்ற பேர்ல வருவோம், திரும்ப இஸ்மாயில்ன்ற பேர்ல, திரும்ப திரும்ப ஒரு தாய் இருதாய் பல கோடியதாய் எவ்வளோ அம்மா வயிற்றுல பிறந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கும். எருவாய் கருவாய் தனிலே பயிராய் இதுவே வெறி போல் தொடர்பாய் எத்தனை பிறவி எத்தனை பிறவி.
என்னை பெற்று பெற்று தாய்மார்கள் சலித்து போய்விட்டார்கள். பட்டினத்தார் எழுதுறார், மாதாவும் உடல் சலித்தாள். சுவாசிச்சு சுவாசிச்சு எனக்கே அலுத்து போச்சுப்பா எத்தனை பிறப்புல. மாதாவும் உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன். கால்னா மூச்சு காத்து, கால்னா காற்று. வேதாவும் கை சலித்தான். என் விதியை எழுதி எழுதி பிரம்மாக்கே அலுத்து போச்சுன்னு. இது எவ்வளோ தடவை தான் பிறந்துகிட்டே இருக்குது, ஈடேற்றத்தை பத்தியே நினைக்காதா, பிரம்மாக்கே அலுத்து போச்சான். ஆனா ஒரே ஒரு நல்லது நடந்ததுங்க இவ்வளோ பிறப்பு எடுத்ததுல. என்ன தெரியுங்களா? போன ஜென்மத்துல நாம யாரா இருந்தோம் என்னவா இருந்தோன்றது மறந்து போச்சு. இப்ப அதெல்லாம் ஞாபகம் இருந்ததுன்னா என்ன ஆகும்? நீங்க பாட்டுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஒருத்தர் அங்கேருந்து வந்து, சார் 50,000 ரூபா எப்போ திருப்பி தரீங்க? ஐயோ, இது 50,000மா? ஆமாம் சார், உடனே திருப்பி தரேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு போனீங்களே, அப்புறம் உன்னை என்ன நான் பார்த்தது கூட இல்லையே. ஆ, பார்த்தது இல்லை, நான் பார்த்துருக்குறேனே. எப்பயா பார்த்த? இதாவது தேவலாம். நீங்கள் பாட்டு கல்யாண வீட்டில் ரிசப்ஷனில் உக்காந்துட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு அம்மா அங்கேருந்து வந்து, ஏங்க என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நீங்களும் நாளும் அம்மா பேட்டையில் 50 வருஷம் ஒன்னா குடும்பம் நடத்தினமேங்க. போன ஜென்மத்து இந்த ஜென்மத்தையே தாங்க முடியல, தவியா தவிக்கிறாரு. அவர்கிட்ட அம்மா பேட்டையில 50 வருஷம்னா நம்ம வீட்டு அம்மா அவ்வளவுதான். ஏய்யா இது வேற உனக்கு கேக்குதா? சொல்லவே இல்லை, இருக்கு உனக்கு, வீட்டுக்கு வா பேசிக்கிறேன். நல்ல காலம் சாமி அதை மறக்க வச்சார். பெருமக்களை, நான் வேடிக்கைக்காக சொல்லவில்லை. ஒரு பிறப்பில் ஒன்று செய்தால் அது பிறவிதோறும் தொடரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவதாரங்கள் கூட அதற்கு விலக்கு இல்லை. அதைத்தான் நம்முடைய இலக்கியங்கள் நமக்கு காட்டுகிறது.